ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் the king of வாரோட chapter 14 to 16 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, வளவளன்னு பேசுகிறோம்ல, சாப்டருக்குள்ளே போயிருந்தா. சாப்டரோட ஸ்டார்டிங் போன சாப்டரில் தாத்தா இறந்து போய் படுத்துட்டு இருப்பாப்புல, அதுலேருந்து ஆரம்பிக்கிறது. ஹீரோவும் நான் அந்த இடத்துலயே இறந்து போயிருப்பேன், நீங்கள் என்னையை காப்பாற்றி எனக்கு இப்போ ஒரு புது லைஃபையும் கொடுத்தது இல்லாமல் உங்களோட பவர்ஸையும் எனக்கு கொடுத்துருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த இடத்த விட்டு வெளில போயிடுறான். ஹீரோ வெளியில வந்ததை பார்த்த எல்லா சோல்ஜரும் மொத்தமாக கூடி ஹீரோவை ஃபைட் பண்ணா சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த டீமோட கேப்டன் மொட்டையும் ஹீரோவை பார்த்துட்டு, இந்த ஒரு ஈவில் ஸ்பிரிட்டை நம்ம தான் அழிச்சாகணும், நம்மளோட மாஸ்டர்ஸ் நான் இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக இந்த ஈவில் ஸ்பிரிட்டை அழிச்சிட்டு வந்தாங்க, இப்போ அவங்க இங்கே இல்லை, அதனால இதை நம்ம தான் செஞ்சாகணும்னு சொல்லிட்டு ஹீரோவை மறைச்சு ஃபைட் பண்ணான்னு சொல்லி நிற்கும் போது அப்போ போல் புதுசாக ஒரு கிழட்டு பையன் வரான். ஹீரோவை பார்த்துட்டு, இந்த ஒரு இடம் உங்களை மாதிரி ஈவில் ஸ்பிரிட்ஸை அழிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இடம், அந்த 3 பேரும் உங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் அழித்து இப்படி ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லா ஈவில் ஸ்பிரிட்ஸ்களும் மக்களை கொண்டு ஒரு போரையே உருவாக்குவாங்க, ஆனால் நீங்கள் எப்படி நீங்களும் மக்களை கொண்டு ஒரு போரையே உருவாக்க போகிறீங்களா? ஹீரோவும் அதை நான் கேட்டுட்டு, நான் போக போகிற பாதையில் நிறைய பேர்த்த கொல்ல தான் போகிறேன், ஆனால் இன்னசென்ட் பீப்புளை நான் கொண்டு நான் ஒரு போரை நான் உருவாக்க போகிறது அல்ல. சரி, நீங்கள் ஒரு ஈவில் ஸ்பிரிட்டோட ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் ஒரு போரையும் விரும்பவில்லைன்னு சொல்கிறீங்க, என்னால் இதை நம்பவே முடியல. சரி, எப்படி இருந்தாலும் இது ஏற்றுக்க வேண்டியது தான். உன் மேலே என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பக்கத்தில் இருக்கிற மொட்டையும், நீங்கள் அந்த ஒரு பொய்யை நம்புறீங்களா? அவனை நம்பவே நம்பாதீங்க, அவன் ஒரு ஈவில் ஸ்பிரிட் அப்படின்னு நான் சொல்ல, மொட்டை சொல்கிறதுக்குன்னா அந்த கழுட்டு பையன் தலையை அசைக்கிற மாதிரினா இல்லை. அதை நான் பார்த்துட்டு அந்த மொட்டையும், நான் இவ்வளோ வருஷமாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன், நீ என்னைய ஒரே செகண்டில் வந்து தோக்கடிச்சிட்ட, அப்போ நான் என்னோடய ஃபுல் பவரை பயன்படுத்தலை, நான் இப்போ என்னோடய ஃபுல் பவரை பயன்படுத்துகிறேன், நீ என்னைய ஃபைட் பண்ணி ஜெயிச்சிட்டேனா நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படி சொல்ல, ஹீரோ அதை நான் கேட்டுட்டு, சரி நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன், ஆனால் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி பின்னாடி திரும்பிட்டு அந்த இடத்த பார்க்குறான். மொட்டையும் இவன் சொல்கிறத நான் கேட்டுட்டு, டேய் என்ன ஓட பார்க்குறியா பயந்துட்டு? இந்த சைடு ஹீரோவும் அந்த கல்டிவேஷன் பண்ணுற பிளேஸை பார்த்துட்டு அதில் 3 சிலை இருக்குது. அது அந்த உள்ளக்க இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த 3 கல்ட்டு பசங்க அவங்களோட சிலை. இதை ஹீரோ பார்த்துட்டு, இந்த 3 சிலை நல்லாதான் இருக்கு, ஆனால் அவங்கள மாதிரி இல்லை. சரி, இது எதுக்கு நான் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படி இருந்தால் இது போதானே போகுது அப்படி சொல்லிட்டு ஹீரோவும் அவனோட கையை உயர்த்தி ஹெவன்லி ஆர்ட் தண்டர்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக்கை பயன்படுத்தி அந்த இடத்தையே சுக்கு சுக்க நொறுக்கிடுவான். அதை பார்த்து அந்த கெல்ட்டு பையனும் மொட்டையும் பயங்கர ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்க அப்போ போல ஹீரோவும் பின்னாடி திரும்பிட்டு, சரி இப்போ என்ன ஒத்த ஒத்தாலா நீ வந்து தாக்க வர போறீங்களா, இல்லைனா எல்லா பேரும் சேர்ந்து என்னை தாக்க வர போறீங்களா, எனக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த சைடு அந்த மொட்டையும் அந்த கழட்டு பையனும் என்ன அந்த ஒரு ஸ்ட்ராங்கான பில்டிங்கை அந்த 3 மாஸ்டரும் சேர்ந்து கட்டினாங்க, அதை வந்து அசால்ட்டாக இவன் சுக்கு சுக்க நொறுக்கிட்டானே, இவன்கிட்ட போயிட்டு ஃபைட் பண்ண முடியாது. சரி நீங்கள் இந்த இடத்த விட்டு போகலாம், பட் ஆனால் நீங்கள் வந்து போரே வேணாம் சொன்னீங்க. இப்போ இந்த இடத்த விட்டு நாங்கள் உங்களை போக விட்டா நீங்கள் போய் நெக்ஸ்ட் என்ன தான் பண்ண போகிறீங்க? நீங்கள் என்னை இந்த இடத்துல விட்டு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்கள் கூட ஃபைட் பண்ணாமல் நான் தொந்தரவு இல்லாமல் கிளம்பி போயிடுவேன். ஆனால் நீங்கள் என்னை ஃபைட் பண்ணாமல் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு நான் உண்மையாக இருப்பேன். அந்த கிழட்டு பையனை அதை நான் கேட்டுட்டு என்ன தொந்தரவா அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு, சரி உங்கள் மனப்பான்மைக்கு நன்றி, இங்கேருந்து இப்போ இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. ஹீரோவும் அதை நான் கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறான். போகிறதுக்கு முன்னாடி அந்த மொட்டையை பார்த்து, டேய் நீ வந்து என்னை இன்னும் பழி வாங்கணும்னு சொல்லி தான் நினைக்கிற, அப்படி நீ என்னை பழி வாங்கணும்னு நினச்சனா நீ என்னை தேடி கண்டுபிடிச்சு அப்போ போல் என்கிட்ட வந்து ஃபைட் பண்ணு. ஆனால் நான் என்னோட வார்க்கை மீற மாட்டேன், நான் இங்கேருந்து இப்போதைக்கு கிளம்புறேன். அங்கே இருக்கிற கிழட்டு பையனும் சரி இப்போ நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, ஆனால் இப்போ நீங்கள் எங்கே தான் போக போகிறீங்க? ஹீரோவும் அதை நான் கேட்டுட்டு, நான் வந்து என்னோடய மாஸ்டரோடைய பொண்ணையும் என்னோடய ரிவெஞ்சுக்காக மெயின்லேண்டுக்கு போகிறேன், அது தலைநகரம். அந்த மூஞ்சில தழும்புழுந்தானும் ஒரு இடத்துலேருந்து வந்திருப்பான் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் ஹீரோ இப்போ போக போகிறான். ஓ நீ அந்த இடத்துக்கு போக போறியா, நீ அங்கே போகிறனா அந்த இடமே ஒரு அமர்க்கலமாக போகுது. ஹீரோவும் அந்த இடத்த விட்டு கிளம்பிற அங்கே இருந்த கிழட்டு பையனும் மொட்டையை பார்த்து சொல்கிறான், இந்த பையன் அவனோட மாஸ்டர் கூட அவர் இருக்கும்போது அவரோட பவரும் அதுனா வெளியில் தெரியும், ஆனால் இந்த பையன் இவன் இவனோட பவரையே ஹைடு பண்ணி வச்சுருக்கான். இப்போ இவனோட லெவலை பார்க்கும்போது அவனோட மாஸ்டரோடையே இவன் பயங்கர சக்திசாலியாக இருப்பான் போல. சரி இதோட இந்த சாப்டர் முடியுது. அடுத்த சாப்டர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி ஹீரோ இந்த கதையில் ஒரு புது ஃபார்மையும் அடைஞ்சிட்டான். இப்போ அவனோட ரிவெஞ்சுக்காக கிளம்பி போயிருக்கான். அப்போனா அடுத்து வரப்போகிற சாப்டர்ஸ்னால் பயங்கரமான சம்பவம் இருக்குது. அதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோவுக்கு காத்துக்கிட்டே இருங்க. சரி இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கன்னா பாய் காய்ஸ்.